Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்? அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணையணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேபி முனுசாமி, டி ஜெயக்குமார், உதயகுமார் இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பு. இவங்க பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைந்தது உங்களுக்கு பிடிக்கவே இல்லை. நீங்கள் நினச்சி பாருங்கள், அதிமுக பார்த்தீங்கன்னா 2 கோடியே 50 லட்சம் உறுப்பினர்கள் கொண்டது ஒரு இயக்கம், மிகப்பெரிய மாபெரும் இயக்கம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சி. ஆனாலும் 84 லட்சம் ஓட்டுகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த 84 லட்சம் ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா கட்சி சாராத பப்ளிக் கூட இருந்திருக்கலாம். பட் அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை உண்மையிலேயே அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்சம் ஓட்டுகள்னு வச்சு பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4% கூட பார்த்தீங்கன்னா தொண்டர்களே ஓட்டு போடலன்னு தெளிவாக தெரியுது. ஸோ அதிமுகவில் என்னதான் நடந்திருக்கு, எதனால பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து தொண்டர்களே ஓட்டு போடலன்னு பார்த்தீங்கன்னா சரியான தலைமை இல்லை. ஏன்னா ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, டிடிவி தினகரன் அணி பிரிஞ்சிருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் அணிலேருந்து புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன் கொஞ்சம் விளையிருக்காங்க. பட் பர்சனல் ரீசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஜேசிடி பிரபாகரன் பார்த்தீங்கன்னா மத்திய சென்னையில் அவரோட மகன் நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுக்கு ஓபிஎஸ் ஒத்துக்கல. அதனால பார்த்தீங்கன்னா அவர் அதிருப்தியில் வெளியே போயிட்டார் தான் சொல்கிறாங்க. இப்போ அஞ்சாவது அணி மாதிரி அமைச்சு ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குன்ற மாதிரி குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் வேற வழியில போயிட்டு இருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு சரிப்பட்டு வராத மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா டெல்லி தயவோட வந்து கட்சியை கைப்பற்றணும்னு சொல்லி தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதிமுகவில் எல்லாருமே ஒன்றிணையணும். இப்போ டிடிவி தினகரன் வந்தால் சேர்த்து இப்படிலாம் கேட்குறாங்க. பட் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா கட்சியை கலைச்சிட்டு வந்து அதிமுகவில் இணைஞ்சா நாங்கள் வர வைப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க, எல்லாருமே ஓர் அணியில் இணையணும். இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி எல்லாம் அமமுக போனார், திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணையலாம் தான் இருந்தார். ஆனால் அதிமுக சேர்க்கல, அதனால அப்படியே போய் திமுகவில் இணைஞ்சார். ஸோ அதிமுக வந்து திமுக போனவங்கெல்லாம் திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதிமுக வரணும், மிகப்பெரிய லெவலில் பலம் வாய்ந்த கட்சியாக மாறணுன்ற மாதிரி கேசி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய லெவலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதிமுகவில் மீண்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பவர்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா யார் லீடர்ன்ற ஒரு பிரச்சனை அது வந்து தீராத ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த 40 இடங்களை பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிச்சாலும் வந்து ஜெயிச்சிருன்ற மாதிரி சவால் விட்டுருக்கார் அதிமுக அடிமட்ட தொண்டன். அப்படி ஒரு இடம் கூட ஜெயிக்காத பட்சத்தில் நான் காலை வெட்டிக்கிறேன், கையை வெட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு திமுக தொண்டர்கிட்ட வந்து சவால் விட்டுருக்காரு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக படுதோல்வி அடைஞ்சிச்சு. அதனால பார்த்தீங்கன்னா காலையை வெட்டிக்கிட்டான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பந்தயம் வச்சிருக்காங்க. ஸோ தொண்டர்களை பார்த்தீங்கன்னா இப்படிலாம் நடந்துக்காதுன்ற மாதிரி சசிகலா ஃபோன் பண்ணி சொல்ல, ஐயோ சசிகலா இந்த மாதிரி சொல்கிறாங்களேன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தால் அதிமுக தொண்டர்களிடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஆதரவு பெருகிடும். நம்ம அந்த பாதிக்கப்பட்டவர், அதாவது சவாலை விட்டு வந்து கால் வெட்டிக்கிட்டார்ல செல்வகுமார், அவரை நம்ம நேரில் கூட்டே பார்த்தீங்கன்னா ஒரு நிதியை கொடுத்துடலான்ற மாதிரி முடிவுக்கு பார்த்தீங்கன்னா சேலத்தில் கூப்பிட்டு நிதியை கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா தூத்துக்குடி பக்கம் போனால் ஏகப்பட்ட பிரச்சனை வரும். மாவட்ட செயலர்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ஆந்திராவில் எப்படி வந்து சந்திரபாபு நாயுடு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற்றார். அவருக்கு எதிராக வந்து நம்மளுக்கு தெரியும், ஜெகன்மோகன் ரெட்டி வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து அவதூறாரெலாம் பேசியிருந்தார். சந்திரபாபு நாயுடு குடும்பத்தை பற்றி இழுத்திருந்தார். வயசாயிருச்சுன்ற மாதிரி வந்து ஒரு மட்டமாக பேசியிருந்தார். ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு துமுறில் நடந்துட்டு இருந்தார். நம்ம கையில் தான் கட்சி இருக்கு, ஆட்சி இருக்குன்ற மாதிரி. ஆனால் அவர் வந்து அதுக்கப்புறம் இந்த கான்ட்ரவர்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை ஜெயிச்சிருந்தார். அது உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லை, இடைத்தேர்தல் நடந்துச்சு, அதுலேயும் ஜெயிச்சிருந்தாரு. ஸோ நம்ம சட்டமன்ற தேர்தலையும் ஜெயிச்சிருன்ற மாதிரி என் நம்பிக்கை இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மக்கள் வந்து சரியான சமட்டி அடி கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்தல் பார்த்தீங்கன்னா முடிவில் சந்திரபாபு நாயுடு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை கைப்பற்றிருந்தார். ஸோ ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கொடுக்காம பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து 16 இடங்கள் அந்த லெவல் தான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தார். பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா அவரோட கட்சி வந்து எதிர்கட்சியாக மாறிடுச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மக்கள் எந்த யோசனையில் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி வந்து ஜெகன்மோகன் ரெட்டி தங்க தந்தையார் ராஜசேகர் அவர் பேரில் பார்த்தீங்கன்னா நிறைய பஸ் நிலையம், அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரிலாம் கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க மக்களோட கோவத்தை காமிக்கிறதுக்காண்டி நிறைய இடங்களில் அந்த குறிப்பிட்ட பேரெல்லாம் பொறிச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் உடச்சிட்டாங்க, சிலையெல்லாம் உடச்சிட்டாங்க. ஜெகன்மோகன் ரெட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து பேசியிருக்காரு. எனக்கு வெளியே வரவே பயமாக இருக்குது, மக்கள் ரொம்ப என் மேலே கோவத்தில் இருக்காதுன்ற மாதிரி எதுவும் சொல்லியிருந்தார். இது முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள் வந்து சந்திரபாபு நாயுடு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கில் தூக்கி உள்ளே வச்சிருந்தார். அப்போ ஜெயலலிதா மாதிரியே பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். நான் இனி வந்து சட்டமன்றத்துக்கு வருவேன்னா முதலமைச்சர் தான் வருவேன்ற மாதிரி சபதம் எடுத்திருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போட்டு எப்படியோ ஜெயிச்சிட்டார். ஸோ அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. ஏன்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஆதரவு நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு முடிவு எடுத்தார். பொதுக்குழுக்கு அந்த அதிகாரம் இருக்குன்ற மாதிரி. இப்போ அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்துகிற ஒரு சூழ்நிலை தான் உண்டாயிருக்கு. ஏன்னா வேலுமணியை பார்த்தீங்கன்னா அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா நாங்கள் 35 இடத்துல ஜெயிச்சிருப்போம், 35 இடங்களை ஜெயிச்சிருப்போன்ற மாதிரி. அதுக்கு வந்து ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு, அவர் வந்து அதிமுக நிலைப்பாடு கிடையாது, அதிமுக வாய்ஸ் கிடையாது, அவரோட சொந்த கருத்துன்ற மாதிரி வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணியை அசிங்கப்படுத்தி விட்டாங்க. அப்போ ஜெயக்குமார் பேசுறதுலாம் எடப்பாடி பழனிசாமியோட கருத்தான்ற மாதிரி ஒரு கேள்வி. அதே மாதிரி கேபி முனுசாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலாவை பார்த்து அவங்க பணிப்பெண், அதாவது வேலைக்காரின்ற மாதிரி வந்து மட்டமாக பேசியிருக்காரு. ஸோ இப்போ வேலுமணி, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இணைஞ்சா பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பொதுக்குழு தான் மொதல் கூட்டுவாங்க. பொதுக்குழு கூட்டி அன்னைக்கு எப்படி சிவி சண்முகம் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கத்துனாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை ஆதரவு திரட்டிட்டு இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரகுபதி அமைச்சர், அவர் பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து திமுகவுக்கு போனவர், இன்றைக்கி அமைச்சர், சிட்டிங் அமைச்சராக இருக்கார்.
அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கு, அது கொஞ்ச நாள்ல வெளிப்படும்ன்ற மாதிரி பரபரப்பாக பேசியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் அதிமுக வந்து எந்த அளவுக்கு தூள் தூளாக உடைய போகுன்ற நீங்கள் பார்க்க தான் போறீங்கன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை எடுத்து விட்டுருக்காரு. அடிமட்ட தொண்டர்களே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஆதரவு இல்லை. ஆனால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்த கேபி முனுசாமி என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி, தேமுதிக கூட்டணி, அதே மாதிரி பாமக கூட்டணி, எல்லா கட்சியும் கூட்டணியோட வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தல் சந்தித்தோம். ஆனால் அங்கே 18 விழுக்காடு தான் வாங்கியிருந்தோம். ஆனால் இந்த வாட்டி தேர்தலில் 23.5 விழுக்காடு வாங்கியிருக்கோம், அது எங்களுக்கு முன்னேற்றம் தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயோ, பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு, அதை பார்க்க மாட்டேங்க. 7 இடங்களில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் காலி, நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடம் நாலாவது இடம்லாம் வந்திருக்கீங்க, அதெல்லாம் என்னப்பா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க அது ஒரு டைம் அப்படி தாங்க இருக்கும், சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுக்கு வந்து குறிக்கோள், 2026இல் எப்படி ஜெயிக்கிறோன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வச்சிருந்தாலுமே இதில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலே எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சதே பாமக பாஜக ஓட்டுதான்ற மாதிரி வந்து டிடிவி தினகரன் கொஞ்சம் முடி சொல்லியிருந்தார். அது இந்த விஷயத்தில் உறுதியான மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து அதிமுக மிகப்பெரிய லெவலில் வாக்கு வங்கியெல்லாம் இல்லை, ஒரு பெரிய கட்சியை மிகப்பெரிய சரிவை சந்திச்சது தெளிவாக தெரியுது. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மாவட்டத்தில் அதிக எம்எல்ஏக்கள் வந்ததுக்கு முக்கியமான காரணம் பாஜக பாமக ஓட்டுகள் நல்லா தெரியுது. பாமக இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொங்கு மாவட்டத்தில் ஓரளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கவே முடியாது, தெளிவாகவே தெரியுது. ஸோ இது 2026லேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ ரகசிய செயற்குழு கூட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சிகள் ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.